தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
குஜராத்தின் ஆமதாபாத்தில் இருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளான சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஆமதாபாத் ஏர்போர்ட்டில் இருந்து இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேருடன் புறப்பட்ட விமானம் சிறிது நேரத்தில் தரையில் விழுந்து வெடித்து சிதறியது. விமானம் விழுந்த இடம் ஒரு மருத்துவக் கல்லூரியின் ஹாஸ்டல் கட்டடமாக இருப்பதால் அதன் உள்ளே இருந்த மருத்துவ மாணவர்களும் இந்த விபத்தில் சிக்கி இறந்துள்ளனர். விமானத்தில் முழுவதுமாக நிரப்பப்பட்டிருந்த எரிபொருள் வெடித்து சிதறியதால் சில நொடிகளில் விமானம் சாம்பலாகிவிட்டது. சம்பவ இடத்தில் இருந்து கொத்து கொத்தாக சடலங்கள் மீட்கப்பட்ட நிலையில் பலர் கடுமையான தீக்காயங்களுடன் Ahmedabad Civil மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதுவரை நூற்று எழுபது பேர் பலியானதாக கூறப்படும் நிலையில் எத்தனை பேர் இறந்தனர் என்ற முழு விவரம் இன்னும் வெளியாகவில்லை. இறந்தவர்கள் உடல் முழுவதுமாக கருகியிருப்பதாலும் சிகிச்சை பெறுபவர்கள் முழுவதும் தீக்காயமடைந்திருப்பதாலும் அவர்களை அடையாளம் காண்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கியவர்களின் நிலையை தெரிந்து கொள்ள அவர்களின் குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் Civil மருத்துவமனை முன்பு தவிப்புடன் குவிந்து வருகின்றனர். அவர்கள் உள்ளே செல்ல போலீசார் அனுமதி மறுக்கின்றனர். ஒருவர் தன் குடும்பத்தினரை பற்றி தெரிந்து கொள்ள உள்ளே விடும்படி மனமுடைந்து அழுதபடி அதிகாரியிடம் கெஞ்சினார். தொடர்ந்து பலரும் மருத்துவமனை உள்ளே செல்ல முயற்சிப்பதால் Ahmedabad Civil மருத்துவமனை வளாகத்தில் பதற்றம் நிலவுகிறது.